Hi friends, நம்ம ஸ்டார் ஃபார்ம். நம்ம ஃபார்ம் வந்து கன்னியாகுமரியில் நாகர்கோவில் சரௌண்டிங்கில் நம்ம ஃபார்ம் வந்து லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ஃபார்ம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேலே ஆகிட்டு. நம்ம ஃபார்மில் வந்து pets சம்மந்தமாக என்னென்ன, அதாவது பேர்ட்ஸு, அனிமல்ஸு, இதுக்கு எல்லாமே cage வந்து நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கோழிக்கு, அதேமாதிரி சின்ன சின்ன முயலுக்கு, எலிக்கு, கினியாப்பேக்குக்கு, பேர்ட்ஸுக்கு, எல்லா ஐட்டமான பேர்ட்ஸுக்கு இந்த மாதிரி விதவிதமாக cage வந்து நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். கன்னியாகுமரி லோக்கல் ஏரியாவில் நண்பர்கள் யாருக்காவது தேவை அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே போல் pet வேணும்னாலும், இப்போ எலி வேணும் இல்லை முயல் வேணும் அப்படின்னாலும் நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள எல்லாருக்குமே நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்குறோம். அதே போல் முயல் நிறைய வளர்க்குறாங்க, விற்க முடியலை, இல்லை பறவைகள் வளர்க்குறோம், கிளி வளர்க்குறோம், விற்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கு விற்பனை வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொடுக்குறோம். கான்டாக்ட் பெரிய பெரிய கான்டாக்ட் எதுவுமே இல்லை, இதை எங்கே கொண்டு சேல்ஸ் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியல, pet ஷாப்பில் கொண்டு கொடுத்தா ரேட்டு கம்மியாக வாங்குறாங்க, டேரெக்டாக கஸ்டமருக்கு இல்லை கொடுக்கணும், அந்த மாதிரி இதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு நம்ம எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுறோம். அதாவது நீங்கள் வாங்கினது மாதிரி அதிக விலைக்கு விற்கிறதுக்கு தேவையான ஹெல்ப் நம்ம பண்ணுறோம். புதுசாக பண்ண வைக்க ஆரம்பிக்கிறவங்களுக்கும் அவங்களுக்கு தேவையான பேரண்ட் ஸ்டாக்கு, ஒரு நல்ல ப்ரீடரை வந்து எப்படி செலக்ட் பண்ணதுக்கு, எங்கேருந்து வாங்குறது, அந்த மாதிரி தெரியாதவங்களுக்கும் நம்ம வந்து ப்ரீடர் செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். pet சம்மந்தமாக A to Z எல்லாமே, அதாவது ஃபார்ம் செட் பண்ணி கொடுக்குறது, pets வாங்கி கொடுக்குறது, அதை விற்பனை வாய்ப்பு ரெடி பண்ணி கொடுக்குறது, இது எல்லாத்துக்குமே நம்ம ஹெல்ப் பண்ணிட்டுருக்குறோம். நண்பர்களுக்கு இந்த ஹெல்ப் தேவை அப்படின்னா டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.